Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல மொறு மொறுனி சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக உள்ள அச்சு முறுக்கு ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப மொறு மொறுனி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்க, இது எந்த அளவுக்கு வந்து நம்ம கை வச்சாலே அது வந்து எந்த அளவுக்கு உடையுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ இது ரொம்பவே மொறு மொறுனி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு அரை கிலோ பச்சரிசி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பச்சரிசியை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கழுவுன அரிசியை நம்ம வந்து மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை இப்போ வந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்காக நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணோம். அதுக்கு ஒரு கப்பு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை அந்த மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவு கூடக்கூடாது, முக்கால் கப்பு போதும். இந்த தண்ணியில் பாதி தண்ணி மட்டும் ஊற்றி இப்போ வந்து இந்த தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்துக்கோங்க, தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதுல இருந்து இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. ஜல்லடை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும், அதனோட ஓட்டை ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்ச தேங்காய் எல்லாம் அந்த ஜல்லடையில சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். கையை வச்சே நல்லா இருத்தி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ அதில் உள்ள தேங்காய் பால் எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்ததை நீங்கள் மறுபடியும் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா இருத்தி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து எவ்வளவு தேங்காய் பால் இதில் கிடச்சிருக்கு அப்படின்னு. இதை ஓரமாக இப்போ ஒதுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து புழிஞ்சு எடுத்தது மிக்சி ஜாரில் போட்டோம் இல்லையா, அதில் மீதி உள்ள தண்ணியை அப்படியே ஊற்றி மறுபடியும் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே மாதிரி நல்லா ஜல்லடை வச்சுக்கோங்க. தேங்காய் பால் மறுபடியும் இதே மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா அரிசி, அதை இந்த மாதிரி ஜல்லடையில நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. அதில் உள்ள தண்ணி எல்லாமே வடி வடிஞ்சிடணும். இப்போ இந்த மாதிரி கிரைண்டர்ல நீங்க வந்து வடிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா அரிசி, அது எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு கப்பு சீனி வந்து நம்ம எடுத்துக்கணும். அதையும் இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். அது கூடவே இப்போ நம்ம இது கூட ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கணும். இந்த முட்டையை வந்து நீங்கள் இதில் வந்து உடச்சி அது கூடவே இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசி, தேங்காய் பால், சீனி, முட்டை இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதாவது நல்லா திரு திருன்னு இருக்கக்கூடாது, நல்ல ஃபைன் பேஸ்டாக இருக்கணும். நீங்கள் வந்து கை வச்சு பார்த்தாலே எந்த ஒரு கரகரப்பும் இல்லாமல் அப்படியே தண்ணி மாதிரி ஊற்றணும். அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இப்படி கையை வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து அரைப்பட்டிருக்கு அப்படின்னு. நல்லா நைஸாக இருக்கணும், அந்த அளவு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும் இதை. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் கையை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி தண்ணியாக அதை வந்து ஊற்றணும், கட்டியாக இருக்கக்கூடாது. நான் தெரியுது இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வந்து கையை வச்சு பார்க்கும்போது அந்த மாவு வந்து அப்படியே கீழே விழணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அச்சு முறுக்கு சுடுறதுக்கு மாவு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒருவேளை மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மறுபடி சுட்டு பாருங்க. நீங்கள் ரொம்ப தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா முறுக்கு வந்து சேர்ந்து வராது, பிரிந்து போகும். அதனால தண்ணி மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது லோ ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. லாஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அந்த அச்சை வந்து மாவுல முக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் லைட்டாக ஒரு ஷேக் பண்ணாலே போதும், அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த அச்சிலிருந்து அந்த முறுக்கை வந்து அப்படியே தனியாக பிரிஞ்சு வந்துடும். மறுபடியும் அந்த அச்சு வந்து அப்படியே எண்ணெயிலே நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியே எடுத்து வைக்கக்கூடாது. இந்த அச்சு வந்து அந்த எண்ணெயிலே தான் இருக்கணும். இப்போ பாருங்க, அந்த முறுக்கில் வந்து அந்த நுரை வந்து கொஞ்சம் அடங்குனதும் அடுத்த பக்கம் இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது எப்படி வெந்துடுச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்னா இந்த முறுக்கோட கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி அந்த நுரம்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் அடங்கும். அந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து அந்த முறுக்கை வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, முறுக்கோட கலர் லேசாக மாறி இருக்கு. அதே மாதிரி நுரையுமே கொஞ்சம் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம அந்த முறுக்கை எடுத்துக்கலாம். இதே நேரத்தில் நம்ம அச்சை வந்து மாவுல முக்கிட்டு மறுபடியும் நம்ம வந்து எண்ணெய் சட்டியில் போடுறோம். பாருங்க, முறுக்கு என்ன எப்படி அழகா சூப்பராக வந்து அந்த அச்சிலிருந்து பிரிந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீ நீங்கள் இன்கேஸ் பிரிந்து வரல அப்படின்னா லைட்டாக அந்த அச்சை மட்டும் இந்த மாதிரி ஒரு ஷேக் பண்ணிக்கோங்க. அது அழகாக அப்படியே பிரிந்து வந்துடும். இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு அச்சு இருந்ததுன்னா நம்ம மாற்றி மாற்றி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். என்கிட்ட ஒரு அச்சு தான் இருக்குது. நான் அதனால் வந்து அதை வச்சே நான் வந்து எல்லா முறுக்கையும் அப்படியே சுட்டு எடுத்துக்கிறேன். ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அச்சு வந்து நீங்கள் மாவு உள்ளே ஊற்றிக்கிட்டு வெளியே எடுத்து வச்சிடக்கூடாது. அச்சு வந்து அந்த எண்ணெயில் எண்ணெயோட சூட்லேயே தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம எல்லா முறுக்கையும் சூப்பராக சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு எதுவுமே பிரிந்து வராமல் எல்லாமே சூப்பராக அந்த அச்சு மாதிரி ஷேப்லேயே இருக்குது. பாருங்க, எவ்வளோ அழகாக சூப்பராக அச்சு முறுக்கு இருக்குது அப்படின்னு. அப்படியே நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அந்த தீபாவளிக்கு இந்த அச்சு முறுக்கை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.